அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து சோளக்கூழ் செய்ய போகிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து முன்னோர்கள் செஞ்சதுங்க. இப்போ எல்லாம் இதை மறந்துட்டோம். இப்போ வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். சோளம் வந்து ஸ்வீட் கார்ன் தாங்க இது. நாட்டு சோளத்துலேயும் செய்யலாம், ஸ்வீட் கார்ன்லேயும் செய்யலாம். சோளத்தை இந்த மாதிரி கதிலேருந்து முத்துக்களை எடுத்துடணும். கத்தியால் கட் பண்ணால் வந்துடும். இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் மறந்துட்டாங்க, என்னன்னு கேட்பாங்க. ரொம்ப சத்தானதுங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதை ஏற்கனவே முத்துங்களை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்தோன்னே பால் எடுத்துக்கிட்டோன்னா தேங்காய் பால் எடுப்போம்ல, அதே மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடணுங்க. நான் அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ பால் புழிஞ்சிக்கிட்டலாம். தேங்காய்க்கு மூணு வாட்டி நம்ம பால் எடுப்போம்ல, அதே மாதிரி இதில் மூணு வாட்டி நம்ம எடுத்துக்கணுங்க. நல்லா திக்காக வரும், முதல் இது திக்காக வரும். அதே போல் ரெண்டு மூணு வாட்டி நம்ம எடுத்துடணும். தண்ணி ஊற்றி நம்ம மூணு வாட்டி பால் எடுத்து வச்சுக்கிட்டணும்.
இப்போ மூணு வாட்டி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை எடுத்து வச்சுக்கிட்டலாம். அப்புறம் தேங்காய் அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன்னு அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். நாட்டு சர்க்கரை அரை கப்பு, அதே கப்பில் பால் எடுத்துருக்கோம்ல அந்த கப்பில் அரை கப்பு நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன். நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க சீனி, வெள்ளை சீனி கூட போட்டு செய்யலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை போட்டு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கனமான பாத்திரம் வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தேவைப்படாதுங்க. நம்ம டைரெக்டாக சோள பாலை மொதல் ஊற்றிக்கிட்டுலாம். அடுப்பில் வச்சோன்னா கிளற ஆரம்பிச்சிடணுங்க, இல்லாட்டி கருகி போயிடும். கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ தேங்காய் பாலும் சேர்த்துக்கிட்டுறேன். இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டுறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கூழ் பத்துக்கு வரணும். சில பேர் என்ன செய்வாங்க, மொதல் சோளக்கூழை மட்டும் நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அது உறைஞ்ச பிறகு அதுக்கு பிறகு தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் போட்டு சாப்பிடுவாங்க. நான் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நான் செய்கிறேங்க. கொஞ்சமாக சா சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா கை விடாமல் கிண்டணும். சில பேர் தனித்தனியாக சாப்பிடுவாங்க. சோளக்கூழை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதில் தேங்காய் பாலை ஊற்றி நாட்டு சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் இதில் எல்லாத்தையும் சேர்த்து நான் கிண்டுறேன். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுருள வரணும், இன்னும் கொஞ்சம் கூழ் ஆகணுங்க. இந்த திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். கூழ் பதத்துக்கு வந்துடுச்சு.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு ட்ரேயில் வந்து நான் ஆயில் தடவிருக்கேன். ஆயில் தடமாயும் செய்யலாம், போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக ஆயில் தடவிக்கிட்டேன். இந்த கேக்கு மேலே கட் பண்ண போகிறதில்ல. இதுக்கு மேலே தயார் பண்ண சோளக்கூழ் இதில் சேர்த்துக்கிட்டலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இது முன்னோர்கள் செஞ்சதுங்க. இதெல்லாம் மறந்துட்டோம், நம்ம இப்போ உள்ள ஜெனரேஷன்லாம் மறந்துட்டாங்க. இப்போ உள்ளவங்களும் இதை செஞ்சு கொடுங்க. இது சத்தானதுங்க. இது உடம்புக்கு நல்லா நல்லது. உடம்புக்கு டேஸ்ட்டும் நல்லா நல்ல விதமான டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா தேங்காய் பால் மணம், சோளக்கூழ் மணம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும் இது. இதை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு செஞ்சாலும் சாப்பிட்லாம். இல்லை அப்படியே ஆற விட்டு சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்துகிட்டு வரேன். ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சுருந்தேங்க. வச்சு எடுத்து வந்திருக்கேன். நல்லா செட்டாக இருக்குது. அது கட் பண்ணுற அளவுக்குலாம் வராது. கேக்கு மாதிரிலாம் எடுக்க வராது. இந்த ஜில்லு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கேக்கு மாதிரிலாம் எடுக்க வராது. இது கூழ் பதத்துக்கு இருக்கிறதுனால கேக்கு மாதிரிலாம் வராது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சோளக்கருது சீசன் தான் இது, நிறையா வருது. இந்த சீசன்லாம் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.